SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்கு. இன்னைக்கு வந்து வாஸ்து நாள். ஸோ இந்த ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப விசேஷமானது. இதை விட ரொம்ப விசேஷம் கார்த்திகை மாசம். ஆனா இந்த ஐப்பசி மாசத்துலயும் நிறைய பேர் நினைப்பாங்க சூரியன் நீச்சமா இருக்கே, இந்த வாஸ்து நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா இன்னைக்கு வந்து பாருங்க, செவ்வாய்க்கிழமை செவ்வாயும் மாறிட்டார், அவருடைய சொந்த வீட்டுக்கே போயிட்டார், விருச்சிகத்துக்கு. ஸோ ரொம்ப அற்புதமான நாள். இன்னைக்கு கிரக அமைப்புல வந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா கன்னியில ஆரம்பிச்சு கன்னி, ஆஹ் துலாம், விருச்சிகம், தனுசு நாலுத்துலயும் கிரகங்கள் வந்து அழகா இருக்கு. அதே மாதிரி இந்த வரிசையில பாத்தீங்கன்னா குரு, கேது, சுக்கிரன். ரொம்ப அதனுடைய அமைப்பே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு கேலக்சி அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் பாக்கியத்துல வந்து இருக்காரு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள், அதாவது ராசிநாதன் வந்து எட்டாம் இடத்திற்கு வந்திருக்காரு. ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாள். ஸோ செவ்வாய்க்கிழமை பொதுவா நம்ம எந்த விதமான நல்ல விஷயங்களையும் பண்ண மாட்டோம். ஆனா இன்னைக்கு தான் நமக்கு முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம். ஸோ தெய்வ யானையினுடைய திருக்கல்யாணம் இன்னைக்கு நடக்கிறதுனால ஒரு முருகன் கோயிலுக்கு போய் மாலை வாங்கி போடுறது மேஷராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்லது. திருமணம் ஆகாதவர்கள் இன்னைக்கு அவசியம் மேஷராசியில இருக்கிறவங்க முருகனுக்கு மாலை வாங்கி சாத்துங்க. தெய்வானைக்கும் முருகப்பெருமானுக்கும் நடக்கக்கூடிய திருமண வைபவத்துல நீங்களும் கலந்து கொண்டு மானசீகமாக பிரார்த்தனை பண்ணுங்க. பிரிந்திருக்கிற தம்பதிகளுக்கான ஒற்றுமை மற்றும் ஆஹ் இந்த மாதிரி திருமண தடை இருக்கிறவர்களுக்கும் நல்ல பரிகாரம். ரிஷபராசி அன்பர்கள் இன்னைக்கு நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும். ஆஹ் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரோஹிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி உண்டு. செவ்வாய் வந்து நமக்கு ஏழாம் இடத்திற்கு மாறிட்டாரு. ஸோ சூரியன் ஆறுல, செவ்வாய் ஏழுல, சந்திரன் எட்டுல, இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புல ரிஷபராசி நேயர்கள் இன்னைக்கு வாஸ்து நாள் வேற. ஸோ பூமி தாயாரை வந்து நீங்க பிரார்த்தனை பண்ணலாம். நாலாம் இடத்துல கேதுவும் இருக்காரு. ரிஷபராசி அன்பர்கள் வீடு வேணும், இல்ல வீடு பிரச்சனை, இருக்கக்கூடிய கிரகமே வந்து நமக்கு ஒரு பெரிய குழப்பமா இருக்குங்கிறவங்க இன்றைய நாள்ல வராகரை வந்து பிரார்த்தனை செய்யலாம். வாராகி அம்மன் ஆலயத்திற்கும் போய் நீங்க வந்து பிரார்த்தனைகள் செய்யலாம். இன்னைக்கு தெய்வ திருமணங்கள்ல தெய்வயானை திருமணம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ முருகனையும் வணங்கலாம்.
மிதுன ராசிக்காரர்கள் இன்னைக்கு ஏழாம் இடத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரன். என்ன மாதிரியான திருமண தடை இல்லை குடும்பத்துல பிரச்சனைனாலும் இன்னைக்கு தெய்வானை முருகப்பெருமானின் திருமணத்திற்கு நீங்க போய் கோவில்ல ஏதாவது ஒரு கைங்கரியம், புஷ்ப கைங்கரியமோ அல்லது பிரசாதமோ ஏதோ ஒன்று இன்றைய நாள்ல உங்களால முடிஞ்ச வரையில் நீங்க பண்ணுங்க. இன்னைக்கு அவசியம் விரதம் இருந்து முருகனை சென்று வழிபாடு செய்வோம். ஸோ சஷ்டி எவ்வளோ விசேஷமோ அதே போல இந்த திருக்கல்யாணமும் ரொம்ப விசேஷம். மதுரை பக்கத்துல இருக்கீங்கன்னா இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல போய் கண்டிப்பா தெய்வயானை கல்யாணத்துல நீங்க பார்த்துட்டு வாங்க. அந்த கோவிலே அவ்வளோ அழகு. இன்னும் நீங்க அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் விசேஷம். இந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். கடகராசி அன்பர்கள் இன்றைய நாள் முழுவதுமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி இருக்கு. ராசியில குரு பகவான் மற்றும் ஆறாம் இடத்தில் சந்திரன், செலவுகளும் உண்டு. இன்னைக்கு சுப செலவாக வைத்துக் கொள்ளலாம். முருகன் ஆலயத்தில் மா மாலை வாங்கி சாற்றுவதோ இல்லை புஷ்ப கைங்கரியம் செய்வதோ மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். ஐந்தாம் இடத்திற்கு மாறின செவ்வாய் உங்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். சிம்மராசிக்காரர்கள் ராசிநாதன் சூரியன் நமக்கு துலாம் ராசியில சஞ்சாரம். இன்னைக்கு மூன்றாம் இடத்துல இருந்த செவ்வாய் இப்ப நாலாம் இடத்திற்கு போயிருக்கிறார். இந்த வாஸ்து நாள்ல வாஸ்து தோஷம் இருக்கிறவர்கள், வாஸ்து பிரச்சனை இருக்கிறவங்க வீட்டுல கண்டிப்பா வராக கவச்சம் படிக்கிறது ரொம்ப நல்லது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் கோவில்ல இன்னைக்கு ரொம்ப விசேஷமா போய் இந்த திருக்கல்யாணத்துல கலந்துக்கலாம். குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கிறவங்க முருகனாலே வழிபாடு சிறந்தது. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே நல்லபடியாக முடிவடையும். சற்று தடங்கல்கள் காலை வேளையில் இருக்கலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவும் இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். இந்த செவ்வாய்க்கிழமை வாஸ்து நாளில் இன்றைய நாள் முருகப்பெருமான் ஆலய வழிபாடும், முருகப்பெருமானுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகளில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்க சத்ரு சம்ஹார மூர்த்தியை வணங்கலாம். மறைமுக சத்ருக்கள் இருப்பவர்களுக்கு இந்த பரிகாரங்கள் இன்று நல்ல கை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். கோபம் அதிகமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதன் செவ்வாய் இன்று ராசியிலேயே மாற்றமாவதும் மற்றும் பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் நீச்சமாக இருப்பதும் தூக்கமின்மையை கொடுக்கும். குடும்பக்காரகன் சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் வந்து போகலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக இருப்பார். இன்று தெய்வானை திருமணத்தில் கலந்து கொள்வது நல்லது.
தனுசு ராசி அன்பர்கள், சந்திரன் ராசியிலேயே இருப்பது மன சஞ்சலத்தை கொடுக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்று பேசி தீர்க்கப்படும். எட்டாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். இன்று ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். உத்ராடம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக உங்களிடத்தில் இருந்து வந்த சில நண்பர்கள் இதுவரையில் மன சஞ்சலங்கள் மற்றும் நண்பர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு பணத்தட்டுப்பாடு இல்லை. புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. இன்று கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இரண்டாம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மன சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுப்பார். மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் கேது இருப்பதனால் புதிய கடன் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையான இன்று நீங்கள் முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் செவ்வாய் ஹோரையில் இன்று துர்க்கையை வழிபாடு செய்வதும் விசேஷம். குழந்தை இல்லாத தம்பதியினர் இன்று முருகன் ஆலய வழிபாடை செய்யலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்த இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
சனி தோஷம் நீங்க எந்த மாதிரியான வழிபாடு எந்த ஆலயத்தில் செய்யலாம்?
சனி பகவான் அப்படின்னாலே நீங்க வந்து ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடுகள் எப்பொழுதுமே சிறந்தது. நரசிம்மர் ஆலயமும் ரொம்ப நல்லது. நரசிம்மருக்கு வந்து எப்படி பண்ணணும்னா, சக்கரத்தாழ்வாரோட இருக்கக்கூடிய நரசிம்மர் சனிக்கிழமையில ரொம்ப விசேஷம். ஸோ பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணி சுதர்சன காயத்ரி சொன்னா இந்த சனி பகவானுக்கு உண்டான தோஷங்கள் நிவர்த்தியாகும். ஆஞ்சநேயருக்கும் நம்ம வடமாலை போடலாம், வெண்ணைக்காப்பு சாத்தலாம், துளசி மாலை போடலாம், வெத்தலை மாலை போடலாம். ஆஞ்சநேயருக்கும் நம்ம என்ன முயற்சி செஞ்சு பண்றோமோ சனி தோஷங்கள் நமக்கு நிவர்த்தியாகும். ஸோ சனிக்கிழமை சனி ஹோரை ரொம்ப விசேஷம். காலையில ஆறு டு ஏழு பண்ணலாம், சாயங்காலம் எட்டு டு ஒம்பது பண்ணலாம். இதுல எந்த நேரத்துல நமக்கு ஆலயங்கள் திறந்திருக்கோ அந்த நேரத்தில் போய் செய்வது சிறப்பு. என்ன நேயர்களே, இன்றைய ராசி பலன் எல்லாம் பார்த்தோம். இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.